வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவரும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 லட்சம் வந்து வருஷத்துக்கு இலவசமாக பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில். இந்த 5 லட்சம் வந்து யாருக்கு கொடுப்பாங்க அண்டு எப்படி வந்து பெறணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த 5 லட்சத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கு முன்னாடி யாருக்கு இந்த 5 லட்சம் கொடுப்பாங்க அப்படின்றத சுருக்கமாக பார்த்துடலாம். நம்மள நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அதுக்கு நிறைய பணம் வந்து செலவாகும். அதை பண்ண முடியாமல் நிறைய பேர் வீட்லேயேவும் இருந்துடுறாங்க. சில பேர் உயிரிழந்தும் இழந்துடுறாங்க. ஸோ இதுக்காக தான் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 5 லட்சம் வந்து கொடுக்க போகிறாங்க. இதை வந்து நம்ம கையில் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்திங்கன்னா கிடையாது. ஆயுஷ்மான் கார்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. இது மூலமாக நீங்கள் இலவச மருத்துவ சிகிச்சையை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருமே பெற்றுக்க முடியும். வருஷத்துக்கு 5 லட்சம் வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க ஒரு குடும்பத்துக்கு. இதை எப்படி பெறணும் அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். இதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இதை பயன்படுத்திக்க முடியும். இந்த ஆயுஷ்மான் கார்டு யூஸ் பண்ணி இந்த ஆயுஷ்மான் கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் இப்போ அப்படிங்கிறது பார்த்துடலாம். நீங்கள் வீட்டில் இருந்தே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாவே அந்த ஆயுஷ்மான் கார்டை டவுன்லோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் உங்களோட மருத்துவ செலவை ஈஸியாக 5 லட்சம் வரையும் நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மத்திய மற்றும் மாநில அரசின் லட்சிய திட்டமான ஆயுஷ்மான் சஞ்சீவி உடல்நல காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு குடிமகனும் வீட்டிலிருந்தபடியே இந்த திட்டத்தில் பதிவு செய்து ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்க முடியும். இந்த ஆயுஷ்மானை பெறுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து PMJAY அப்படிங்கிற பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். அந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு OTP வரும். அதை வச்சு நீங்கள் உள்ளே போய்க்கலாம் அந்த ஆப்குள்ளார. ஆப் உள்ளே போனதுமே நீங்கள் எந்த மாநிலம், எந்த மாவட்டம், ரேஷன் கார்டு எண் அது எல்லாமே கேட்கும். அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விருப்பங்கள், அதாவது அங்கீகார விருப்பங்கள் வந்து கேட்கப்படும். அதில் Aadhaar OTP, finger print, iris scan, face auth ஆகிய அனைத்து விருப்பங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டையுடன் மொபைல் எண் இணைக்கப்பட்டிருந்தால் ஆதார் OTP என்பதை தேர்ந்தெடுக்கவும். இன்கேஸ் உங்களுக்கு மொபைல் நம்பரோட ஆதார் கார்டு வந்து லிங்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் முக அங்கீகாரம் அப்படி இருக்கிறது தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அந்த 4 ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா இந்த கார்டு யாரோட பேரில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரோட புகைப்படத்தை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பின்னாடி உங்களோட அட்ரஸ் அண்ட் மொபைல் நம்பர் வந்து கேட்கும். அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆயுஷ்மான் கார்டு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் வரல அப்படின்னா 5 நாள் இல்லைனா 7 நாள் கழித்து நீங்கள் அந்த கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும் அந்த ஆப்லேயே. இப்போது இந்த ஆயுஷ்மான் கார்டை யூஸ் பண்ணி நீங்களும் சரி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி பயன்பெற முடியும். 5 லட்சம் வரையும் வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்க முடியும், ப்ரைவேட் அண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதுவாக இருந்தாலுமே. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயன்படல அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களில் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் கண்டிப்பாக பயன்படும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.